நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பறவை புறாயில் அதிக மணிக்கூர் பறத்தக்கூடிய ஒரு கூண்டை பற்றி தான். அதான் தாமரகுளத்து எங்கள் ஊரில் அதிக மணிக்கூர் பறத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் ராஜா, ஜேசிபி ராஜான்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். புறா வளர்க்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஓரளவு தெரிஞ்ச ஒரு நபர் தான் இவர். இருபது மணிக்கூருக்கு மேலெல்லாம் இருபத்தி ரெண்டு மணிக்கு மேலெல்லாம் நல்ல பறவை டைம் வச்சுருக்காரு. கழிஞ்ச வருஷம்லாம் கேரளா பந்தயத்துலேயும் சரி, தமிழ்நாட்டு நேஷ்னல் பந்தயத்துலேயும் சரி, பதினேழு பதினேழு மணிக்கு ஒரு இருபது நிமிஷத்திட்ட ஒரு நல்ல ஒரு டைமும் வச்சுருந்தார். இந்த வருஷமும் ஒரு பந்தயம் விட்டுருந்தார். இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு பறவை பறத்தி வச்சுருந்தார். இருபத்தி ரெண்டு மணிக்கூருக்கு மேலெல்லாம் நல்லா பறத்தி வச்சுருந்தார். ஆனால் பதினேழு மணிக்கூர் தாண்டி பறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நல்ல ஒரு அதிக பெரிய மழை வந்த காரணத்தினால புறா கீழே விழுந்து கேன்சல் ஆச்சு. இல்லைன்னா இந்த வருஷமும் ஒரு ஒரு நல்ல ஒரு டைம் வச்சுருப்பார். இவர் தாம்பரக்குளத்தில் உள்ள பழைய லைன் புறாக்களை அப்படியே சேகரித்து இன்னும் பாதுகாத்து வந்துட்டுருக்காரு. நான் இவங்க கூட்டில் பார்த்த புறாயில் எனக்கு பிடிச்ச புறான்னா அந்த சப்ஜா கிளவர் புறாக்கள்லாம் எனக்கு ரொம்ப இஷ்டம். ஏன்னா அந்த அதனுடைய பறவையை பார்க்க அவ்வளோ ஒரு தனி ஸ்டைலாட்டே இருக்கும். அந்த பறவை அந்த பறவை வந்து பகல் பறவைக்கு நல்ல ஒரு எழுமனம் பறவை இருக்கும். ஆனால் வந்து இருட்டாக ஆக நைட்டுக்கு போக்கஸை விட்டு வெளியில் எங்கேயுமே போகாது. போக்கஸ் பக்கத்துலேயே தான் இருக்கும். எப்போவுமே நைட்டு நினச்ச நேரம் நம்ம காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். புறா வந்து அதனால வந்து கேன்சல் ஆகும்னுட்டு அந்த ஒரு இதே இருக்காது. அதனாலே இந்த மக்கள் வந்து தாமிரகுளத்து ஏரியா மக்கள் வந்து இந்த கிளாவர் லைனை ரொம்ப விரும்புவாங்க. இந்த வருஷ பந்தயத்தில் கிளாவர் லைனையும் தாமரை லைனில் உள்ள ஒரு புறாயம் தான் பந்தயம் ஓட்டிருந்தார். அந்த ப பறவை எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்து. அதிக மழையினால் இந்த வருஷம் ஒரு நல்ல டைம் வைக்க முடியாமல் போச்சு. இப்போ அவருடைய முக்கியமான புறாக்களை நம்ம பார்க்கலாம். எல்லாமே இப்போ வந்து நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்லாம் வச்சுருக்காரு. மேக்சிமம் வந்து சப்ஜா கிளாவரு, சாம்ப கிளாவரு அந்த புறாக்கள்லாம் வெள்ளை புறாக்களையும் உடச்சி ஒரு தனி லைன் அவருக்குன்னுக்கிட்டு ஒரு தனி லைனாக செட் பண்ணி வச்சுருக்காரு.
When the night was closing in, I was alone and so afraid. Couldn't see the light, no. Then my world began to spin. Where's the beginning and where's my omega? Had to make it right. Oh yeah. There's a moment when you know that every teardrop has to go. They be piling up inside. Drop them, drop them. Now inside there's a glow. Could this moment be meant to Lose the shadows and you'll see. Lose the shadows and be free. Yeah. Black sunrise. Ain't gotta let it go. Let it go. No, there's no past, no tomorrow. Get lost in reflections. Dance with the starlight. Yeah, gotta be there. Yeah, gotta be. I want it closer. Bring me my black sunrise. Gotta be there. Yeah, gotta be there. I was trying to invade, but there were no walls to barricade. And there's no need to fight. No. I was diving deep within, but there was a race I had to win. Now that I found the light, oh yeah. There's a moment when you know that every teardrop has to go. They be piling up inside. Drop it, drop it, now inside there's a glow. Could this moment be meant to be? Lose the shadows and you'll see. Lose the shadows and be free. Yeah. Black sunrise. Ain't gotta let it go. Let it go. No, black sunrise. Go. No, there's no past, no tomorrow. Get lost in reflections. Dance with the starlight.
இப்போ இதில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அவங்க கூண்டில் இருக்கக்கூடிய முக்கியமான லைன் புறாக்கள். எல்லாமே ஒரு நல்ல ஒரு கேரண்டியான பறவை பறத்தி தனியாக அதுக்குன்னுக்கிட்டு செலெக்ஷன் பண்ணி ஒதுக்கி வச்சுருக்க பேர்டுகள். அது எந்த லைன்லேருந்து எடுத்தாலுமே ஒரு பதினஞ்சு மணிக்கு டு இருபது மணிக்கு ஈஸியாக பறத்தலாம். அந்த ஒரு நம்பிக்கையில் அவர் செட் பண்ணி வச்சுருக்காரு. இதை பார்க்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்கும் ஒரு ஒரு ந- நம்மளும் ஒரு நல்ல ஒரு பறவை பறத்தணும், ஒரு அதிக இருபது மணிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு டைம் வைக்கணும்னுட்டு ஆசைப்பட்டால் இவரை நீங்கள் வசமாக காண்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இவர் விலைக்கு கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. நான் இவருக்கு வீட்டுக்கு போனதுனால இவருக்கு புறாயை பற்றி ஒரு வீடியோ போடணுன்ட்டு நான் கேட்டு வாங்கி இந்த வீடியோவை போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.